வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இன்றைய தினமானது மிக முக்கியமான தினமாக இருக்கிறது. 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி இதே தினம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்டது. அந்த தாக்குதலிலே 272 அல்லது 273 என இந்த இலக்கத்திலே சில மாறுபாடுகள் இருந்தாலும் 272 என்ற உயிரிழப்பு பதிவானதாகவும் 500க்கு அதிகமான காயங்கள், அதாவது உடலிலே காயங்கள் ஏற்பட்டவர்கள், இந்த தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்கள் என 500க்கு அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். இவர்களால் அவர்களுடைய குடும்பத்தினர் மனவேதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள் என பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. ஒரு ஆலயத்திலே, தஞ்சமடையக்கூடிய ஒரு ஆலயத்திலே, மக்கள் தங்களுடைய நிம்மதியை தேடுகின்ற ஆலயத்திலே இவ்வாறான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டமையானது மிக கொடூரமான ஒரு செயல் என பார்க்கப்படுகிறது. ஆலயத்தில் மாத்திரமல்லாமல் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய அல்லது சுற்றுலா பயணிகள் தங்கக்கூடிய சில இடங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டு வந்திருந்தாலும் இதுவரையான இந்த 6 வருட காலப்பகுதியிலே, இதுவரையான காலப்பகுதிகளிலே யாருமே இது குறித்து உண்மையான விடயங்களை வெளிப்படுத்தவில்லை என்கின்ற விடயங்களே இருக்கிறது. ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை அறிக்கை கூட வெளிப்படுத்தப்படாமல் இருப்பதாகவும் ஒரு சிலருடைய நன்மைக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்ற அதே நேரத்திலே வெளிநாட்டு நிறுவனங்கள் சில மாறுபட்ட கருத்துக்களையும் முன்வைக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இது குறித்து பல்வேறு விடயங்களை பதிவு செய்து வருகிறார். நேற்றைய முன்தினங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் சந்திப்புகளிலும் இது குறித்து அவர் மிக உறுதியாக பேசியிருக்கிறார். அந்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கலாம். அதே நேரத்திலே இன்றைய தினம் 21ஆம் தேதி மிக முக்கியமான தகவல்கள் வெளியிடப்படும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. திகதி அடிப்படையிலே மக்களுக்கு சில நேரத்திலே குழப்பம் இருக்கலாம். நேற்று உயிர்த்த ஞாயிறு என்ன, இன்று 21ஆம் தேதி இது பற்றி பேசுகிறோம் அல்லது இன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்னு சொல்கிறோம் என்றால் ஞாயிறு தினம் மாறி மாறி வர வாய்ப்பு இருக்கிறது. 21ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு 21ஆம் தேதி ஞாயிறு தினம் வந்திருந்தது. அன்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தது. இந்த தடவை 20ஆம் தேதி வந்திருக்கிறது ஞாயிறு தினம். ஆனால் இன்றைய தினம்தான் 21, இன்றுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது 6 வருடங்களுக்கு முன்னர்.
எனவே இன்றைய தினம் இது குறித்து பல விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் என சொல்லப்படுகிறது. எனவே அந்த விடயங்களையும் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். அந்த விடயத்தினுடைய கனதி பொறுத்து அல்லது மக்களை ஏமாற்றுகிறதற்காக அல்லது மக்களினுடைய கிளர்ச்சியை தணிப்பதற்காக வெளியிடப்படுகின்ற அறிக்கையா, இல்லையெனில் அது உண்மையான உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகின்ற அறிக்கையா என்கின்ற விடயங்களை பொறுத்து இடையிலே அல்லது நாளை பத்திரிகை செய்திக்கு முன்னதாகவே நாங்கள் இன்றைய தினம் இரவா அல்லது அதற்கு அந்த செய்தி கிடைத்தவுடனே உங்களுக்கு செய்தியை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே நாளைய பத்திரிகைகளில் நிச்சயமாக நாங்கள் இந்த விடயம் குறித்தும் பார்க்க முடியும். பத்திரிகைக்குள் நுழையலாம். முதலிலே ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கே ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தினத்திலே ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்பது ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தி. தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே ஈஸ்டர் தாக்குதல் அரங்கேற்றப்பட்டது. ஈஸ்டர் தாக்குதல் நினைவேந்தல் நாளில் ஜனாதிபதி சூசகம், சூத்திரதாரிகளை மறைக்கவே விசாரணை நடந்துள்ளது. நாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்குவோம் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதிகாரத்தை கைப்பற்றவே ஈஸ்டர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. பொலனறுவையில் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். இது வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலே ஈஸ்டர் தாக்குதல் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக செய்தி தொடர்கிறது. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் இந்த விடயத்தையே எடுத்து எம்புகிறது. அதிகாரத்தை கைப்பற்றவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கை ஜனாதிபதியின் உத்தரவின் பேரிலே கையளிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் தொடர்கிறது. சிஐடி சிறப்பு குழு என்கின்ற விடயங்களும் தொடர்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதியின் செயலாளர் இந்த அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளித்துள்ளார் என அந்த செய்தி தொடர்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளிலே 31,000 பட்டதாரிகள் அரச சேவையில் உள்ளீர்ப்பு என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு, விபத்தினால் உயிர் மாய்ப்பு, இவ்வாறான உயிர் மாய்ப்புகள் அல்லது சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி அல்லது உடல் அது தொடர்பான விடயங்கள் என்று பத்திரிகைகளிலே தொடர்ச்சியாக இந்த விடயம் இடம்பெறுகிறது. இது குறித்தும் முக்கியமானவர்கள் அல்லது அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாகவே இருக்கிறார்கள். அதிகாரத்தை கைப்பற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதி சொன்ன விடயம் முன்பக்கத்திலும் பதிவாகி இருக்கிறது. சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டிலே பெண் வேடமிட்ட ஆண் உட்பட நால்வர் ஜாலிலே கைதாகி இருக்கிறார்கள். ஈஸ்டர் தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் நிறைவு, கொல்லப்பட்டோரை நினைவு கூறும் நிகழ்வுகள் நாடு முழுவதிலும் ஏற்பாடு என சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை உட்பட உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மிலேச்சத்தனமான உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்று இன்று 6 ஆண்டுகள் கழிந்துள்ளன. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. திருடுவதற்கு தடையாக இருந்ததால் தும்பளையிலே பட்டப்பகலிலே மூதாட்டி அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
யாழ்ப்பாணம் தும்பளை பகுதியிலே பட்டப்பகலிலே மூதாட்டி ஒருவர் நேற்று அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றச்சாட்டிலே ஒருவர் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல ஒரு செய்தி நாங்கள் 2 வருடங்களுக்கு முன்னரும் நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த வழக்கானது எந்த நிலுவையில் இருக்கிறது என்பது இதுவரை தெரியவில்லை. சாவகச்சேரி மட்டுவில் பண்டிதலட்சி அம்மன் ஆலயத்துக்கு அண்மையிலே முதியவர் இவ்வாறு உயிரிழந்ததாகவும் அவருடைய கொலையிலே சந்தேகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்ட செய்திகளை இந்த நேரத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நிகழ்நிலை காப்பு சட்டத்தை ரத்து செய்ய பிரேரணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் ஆர்வம் காட்டாத மக்கள் பவரல் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு வழக்குகள் இன்று விசாரணை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. மறிக்க மறிக்க மணலுடன் ஓடிய டிப்பர் மீது துப்பாக்கிச் சூடு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அடம்பன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளமடுவிலே போலீசாரின் சமிஞ்சையை மீறி பயணித்த டிப்பர் வாகனம் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளியினுடைய கருத்தை பார்க்கலாம். இதையே இப்பதான் கண்டுபிடிக்கணும்டா, விசாரணை சோக்காத்தான் இருக்க போகுது என்று அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது இந்த அதிகாரத்தை கைப்பற்றிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என சொல்லப்படுகின்ற விடயத்தையே இப்பதான் கண்டுபிடிக்கணும் என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மன்னார் மறை மாவட்டத்திலே ஈஸ்டர் நள்ளிரவு திருப்பலி இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்த செய்திகள் பார்க்கப்படுகிறது. 6 வருடங்களுக்கு பின்பும் பலி நிச்சயம் நீதி நிலைநாட்டப்படும் உயிர்த்த ஞாயிறு தின வாழ்த்து செய்தியிலே பிரதமர் ஹரணி குறித்த வலி தொடர்பாக ஞாபகப்படுத்தி இருக்கிறார். அந்த துன்பத்தையும் அவர் ஞாபகப்படுத்தி இருக்கிறார். உண்மைகளை கண்டறிவதற்கு வேற்றுமைகளை களைவோம் சஜித் தெரிவிப்பு என்கின்ற விடயங்கள். அமெரிக்க வரி விவகாரம் வாஷிங்டனுக்கு நாளை இலங்கை குழு பயணம் என்கின்ற விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அசாத் மௌலானாவிடம் விசாரணை செய்யுங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது பிள்ளையானுடைய மிக நெருக்கமாக இருந்திருக்கக்கூடியவர் பின்னர் வெளிநாடு ஒன்றுக்கு சென்று சேனல் 4 தொலைக்காட்சிக்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். இதிலே பிள்ளையானும் சம்பந்தப்பட்டதாக சொல்லியிருந்தார். அதே போல பல விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவரையும் விசாரிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் ஏற்கனவே நாங்கள் தலைப்பு செய்தி பார்த்து விட்டோம். முன்பக்க செய்திகளிலே பெண்கள் போல வேடமணிந்து இணுவில் மஞ்சத்தடி முருகன் தேர் திருவிழாவிலே திருட்டு 4 பேர் கைதாகி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் தும்பளையிலே பெண் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொடூர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. தபால் மூல வாக்களிப்பு 4 நாட்கள் மாத்திரமே இடம்பெறும் என்கின்ற விடயங்களும், பிரதமரின் வருகையை முன்னிட்டு நெடுங்கணியிலே மின்சாரம் துண்டிப்பு, பிரதேச மக்கள் குற்றச்சாட்டு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தற்போது நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளிலே அதாவது பிரதமரை இலக்கு வைத்து இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகிறது. அதாவது இது பிரதமருடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கவா அல்லது இது இவ்வாறு திட்டமிட்டு நடத்தப்படுகிறதா என்கின்ற விடயங்கள் சிந்திக்க தூண்டுவதாக அமைந்திருக்கிறது. பிரதமர் செல்கின்ற இடமெல்லாம் சர்ச்சையாக இப்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த விடயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சாவகச்சேரியிலே விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. இனவாத அரசியலில் ஈடுபட்டவர்கள் தற்போது குழப்பமடைந்திருக்கிறார்கள், பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வடமராட்சி உடுத்துறையில் வாள்வெட்டு தாக்குதல், குடும்பஸ்தர் படுகாயம் என்கின்ற விடயங்கள், தேர்தல் பிரச்சாரத்திலே ஜனாதிபதி வெளியிட்ட சர்ச்சை கருத்து, தேர்தல் ஆணைக்குழு இன்று கூடுகிறது என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. டெங்கு மற்றும் சிக்கன் குனியா நோய்கள் பரவும் அபாயம், பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. இவை குறித்து நாங்கள் மேலும் விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. என்னும் ஒரு காணொலியில் நாங்கள் அதனை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்திலே சட்டவிரோதமாக மணல்கள் ஏற்றிச் செல்லக்கூடிய விடயம், அதன் போது சுட்டுப்பிடித்த போலீசார், அந்த சம்பவங்கள் தொடர்பாக செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக பதிவாகி இருக்கிறது. அரிசியால் உருவாக உள்ள புற்றுநோய் பக்க விளைவுகள் அதிகம், ஆசிய நாடுகளுக்கே இந்த விடயம், அதாவது ஆசிய நாடுகளுக்கே இந்த பக்க விளைவுகள் அதிகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசிய நாடுகளின் மக்கள் தொகையிலே கோடிக்கணக்கான பேருக்கு அதாவது 2050ஆம் ஆண்டிலே புற்றுநோய் பாதிப்புகள் ஏற்படும் அபாய நிலை உள்ளதாக ஆய்விலே தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த அரிசியிலே இந்த இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் இதனை தூண்டிவிடுவதாக அல்லது புற்றுநோயை அதிகரிப்பதற்கான காரணிகளாக அமையும் என சொல்லப்படுகிறது. எனவே உணவு குறித்த அதிகாரிகள் இவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். கருணா ஊழல்வாதி, பிள்ளையான் கடத்தல்காரன் பிரபாகரன் தம்மை கொன்று விடுவார் என்கின்ற அச்சத்திலேயே எம்மிடம் சரணடைந்தனர் சரத் பொன்சேகா விளாசல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது சரத் பொன்சேகா தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் சிலவற்றை பார்க்கின்ற போது நேர்மையாகவும், சிலவற்றை பார்க்கின்ற போது பொய்யாகவும் வெளிப்படையாக தெரிகின்ற வண்ணம் அவருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்றோம், அவற்றை நாங்கள் விமர்சிக்கின்றோம். அவருடைய கருத்துக்களில் ஒன்றாக இந்த கருத்து இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. அதாவது கருணா ஊழல்வாதி, பிள்ளையான் கடத்தல்காரன் பிரபாகரன் தம்மை கொன்றுவிடுவார் என்கிற அச்சத்திலேயே எம்மிடம் சரணடைந்தனர் என சரத் பொன்சேகா விளாசி இருக்கிறார். எனவே இவர்களை நாட்டின் நாயர்களாக அறிவிக்குமாறு உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே ஈஸ்டர் தாக்குதல் என்கின்ற செய்தி இன்றைய தினம் அனைத்து செய்திகளிலும் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருந்தது. அவற்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே ஏனைய செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே ஓடும் ரயிலில் இருந்து தவறி விழுந்தவர் பலி என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. மன்னார் உயிலங்குளம் பகுதியிலே ரயிலில் இருந்து தவறி விழுந்த நபர் உயிரிழந்த சம்பவம் நேற்று பதிவாகி இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்திகள் பார்க்க முடிகிறது. உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை அறிய அசாத் மௌலானாவை விசாரணை செய்யுங்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வரி அதிகரிப்பு விவகாரம், இலங்கை பிரதிநிதிகள் குழு நாளை அமெரிக்கா பயணம் என்கின்ற விடயம் பதிவாகி இருக்கிறது.
இலங்கைக்கு உரித்தான நுளம்பினம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வாய் தர்க்கம் முற்றி வாள்வெட்டில் முடிந்தது, ஒருவர் படுகாயம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபரின் தாக்குதலிலே வயோதிப மாது பலி. யாழ் பருத்தித்துறையிலே சம்பவம், திருடுவதற்கு அவர் தடையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலே வெப்பநிலை 39 தொடக்கம் 45 செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே வெளியிடங்களுக்கு நடமாடக்கூடியவர்கள் அந்த நடமாட்டங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். சட்டவிரோத மணல் ஏற்றி சென்றிருக்கக்கூடிய டிப்பர் வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நாங்கள் பார்த்த செய்தி. தேர் திருவிழாவிலே நகை திருட்டு 4 பேர் கைது, பெண் வேடம் அணிந்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இராணுவத்தினருடன் கருணா குழு ஒரே இடத்தில் மட்டுமே போரிட்டது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கருணா பிள்ளையான் போன்றவர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பிலே இராணுவத்துக்கு எந்த ஒரு தகவலையும் வழங்கவில்லை, அவர்களை இராணுவ முகாம்களுக்குள் அனுமதிக்கவும் இல்லை என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களிலே இராணுவ முகாம்களுக்குள்ளே அவர்கள் இருந்திருப்பதாக நாங்கள் செய்திகளிலே வாசித்திருக்கிறோம். முழு நாடே எதிர்பார்க்கின்ற முக்கிய விசாரணை ஆரம்பம், ஜனாதிபதி அனுரவனுடைய விசேட அறிக்கை தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உரிமைகளை வென்றெடுக்க தமிழ் கட்சிகளுக்கு உங்கள் வாக்குகள் என வேட்பாளர் சத்தியசீலன் கோரிக்கை வைத்திருக்கிறார். நல்ல ஒரு கட்சி இருக்கும் பட்சத்திலே, நல்ல ஒரு தலைவர்களாக அவர்கள் இருக்கும் பட்சத்திலே சொல்லாமலே மக்கள் வாக்கிடுவார்கள் என்பது கடந்த தேர்தலிலே புலனான விடயம். அதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை பார்த்து விடலாம். ஈஸ்டர் தாக்குதலிலே இறந்தவர்கள் விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல்களை வைத்து அரசாங்கம் அரசியல் செய்கிறது, சாடுகிறார் நாமல் எம்பி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இன்றுடன் 6 ஆண்டுகள் நிறைவென்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையானது சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவரை இந்த அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்பதை மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டிய விடயம். இந்த ஆட்சியாளர்கள் இதற்கு பதில் கூற வேண்டும். அரசாங்கத்தின் நேர்மறை நடவடிக்கைக்கு பாராட்டு கத்தோலிக்க ஆயர் பேரவை நீண்ட நாட்களுக்கு பின்னர் பாராட்டியிருக்கிறது. ஊழல் அரசியலிலே ஈடுபட்டவர்கள் இப்போது குழப்பமடைந்திருப்பதாக பிரதமர் தெரிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் நேற்று ஈஸ்டர் கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அவற்றையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருந்தது. அதே நேரத்திலே களவெடுக்க சென்றவர் தாக்கி மூதாட்டி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.